இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்டர்கலர் குறுகிய நேரத்தில் எப்படி ஒரு லேண்ட்ஸ்கேப் செய்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்காக ஒரு மைண்டில் உள்ள நம்ம கற்பனையை தான் வரைய போகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அது எப்படி வரப்போகுது அவுட்புட்டு அப்படிங்கிறத நம்ம ரஃப்பாகவே ஒரு கீ ஸ்கெட்ச் போட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம வரைஞ்சிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு கலரோ எதோ ஒன்று பண்ணணும். ட்ராயிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போது இந்த ட்ராயிங்கிறது எப்படி வரப்போகுது அவுட்புட்டுங்கிறத நான் கீ ஸ்கெட்சாக இப்போ நான் வரைஞ்சி பார்த்துக்கிறேன். இப்போது இது வந்து வானமும் பூமியும் தனித்தனியாக பிரிச்சிடுறேன். இப்போ ஸ்கை எந்த டைரெக்ஷனில் போகணும் அப்படிங்கிறதையும் நான் பிரிச்சிடுறேன். வயல்வெளி எப்படி வரப்புகள்லாம் போகணும் அப்படிங்கிறதையும் நான் பிரிச்சிடுறேன். இப்போ நம்ம வரைகிறது வந்து வெறும் வயல்வெளி மட்டும்தான் வரைகிறோம். பிரிச்சுட்டு இது இந்த இடத்துல இருந்து நான் மரங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மரங்களையும் நான் வரைஞ்சிக்கிறேன். ஒரு மரம் மட்டும் வரைஞ்சோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு ஈர்ப்பாக இருக்க மாட்டேங்குது. கொஞ்சம் குரூப்பாக மரங்களை வரைஞ்சோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த பென்சிலில் போட்ட கீ ஸ்கெட்சை நம்ம கலரில் எடுக்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது ஒரு கேன்சன் போர்டை நாலு பக்கமும் டேப் ஒட்டி ஒரு போர்டில் வச்சிடுறேன். இது எதுக்காக அப்படின்னா நகராமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் ப்ளஸ் பார்டர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். இப்போது ஸ்கையில் ஃபுல்லாகவே நான் வாட்டர் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கைக்கான ப்ளூ என்ன ப்ளூ உங்களுக்கு தேவையோ அந்த ப்ளூவை எடுத்து ஸ்கைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போது ஸ்கைக்கான அந்த மேகங்களுக்கான வேவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் அதுக்கான வேவ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம முன்னாடியே தண்ணி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல காயாமல் ஒரு மாதிரி ஈரப்பசையோடையே இருக்குது. அதனால் நம்ம கலர் தாராளமாக அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது அழகாக ஸ்ப்ரெட் ஆகி நிற்கும். இப்போது நான் ஏன் கேப் விட்டு கேப் விட்டு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகிற இடத்துலேருந்து நம்மளுக்கு ஒயிட்டு கொஞ்சம் கிடைக்கும். அதுக்காக தான் அதை மென்ஷன் பண்ணி தான் நம்ம இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் பண்ணுறோம். ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் பண்ணும்போது ஆக்சிடென்டல் எஃபெக்ட் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கையில் நம்ம நினச்ச மாதிரி இந்த இடம் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னு நினச்சா ஆகாது. ஓரளவு ஒரு கெஸ்ஸிங்கில் வேணால் நம்ம வைக்க முடியும். ஆனால் நம்ம எக்ஸாக்டாக இப்படி தான் வரணும் அப்படின்னு நினச்சி வச்சோம் அப்படின்னா ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் அது வராது. இப்போது நம்ம வச்ச வாட்ரு வந்து ட்ரையாக இஞ்சி காயறதுக்குள்ளே நீங்கள் அந்த ஈரப்பசையாக இருக்கும்போதே கலரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது அழகாக உங்களுக்கு ஸ்மூத்தாக மெர்ஜ் ஆகி நிற்கும். டீட்டெயில் தேவை அப்படின்னாலும் நீங்கள் 2-3 டோனாக அல்லது வேறு வேறு கலர் டோனாக எடுத்து கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாமே அந்த போர்டு ஈரப்பசை இருக்கிறதுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த கலர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகி இருக்கிறதும் ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்கும். இப்போ இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் செய்கிறதுல என்ன ஒரு கஷ்டம் இருக்கும் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரியே கலர் வந்து அப்ளை ஆகாது. அது ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாட்டர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கலரை ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி பார்க்கணும். அதுக்கான பயிற்சியை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஈரப்பசை உள்ள போர்டில் நீங்கள் வைக்கிற கலர் வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு ஸ்பீடாகவோ அல்லது ஸ்லோவாகவோ உங்களுக்கு கலர் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பயிற்சியின் மூலம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த இடத்த வந்து அப்ளை பண்ண முடியும். இதுவும் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கை நம்ம செய்யவும் முடியும். இப்போது நம்ம வந்து ஸ்கைக்கான பகுதியில் ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அதுக்கான கலர்ஸை வச்சுருக்கோம். அடுத்தது லேண்டு நிலப்பகுதியை நம்ம ஒர்க் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணிடுறேன். இப்போது டோட்டலாகவே நான் அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஸ்கை ஒர்க் பண்ணுறதுக்குள்ளே கீழே லேண்டு பகுதியில் காஞ்சி போயிருக்கும். அதனால் அது தனியாகவும் லேண்டு தனியாகவும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு க்ரீன் எடுத்து நான் எந்த இடத்துல லேண்டு ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து நான் க்ரீன் அப்ளை பண்ணிட்டு வரேன். இப்போது ஸ்கைக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் லேண்டுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறோம். எந்தெந்த இடத்துலலாம் என்னென்ன வரப்போகுது, வரப்பு எது, வயல்வெளி எது, வாட்டர் உள்ள பகுதி எது, அந்த வாட்டரோட ரிஃப்ளெக்ஷன் சைடு எது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலர் அப்ளை பண்ண ஆரம்பிப்போம். வாட்டர் கலரை பொறுத்தளவு எப்போவுமே நீங்கள் டீட்டெயில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஸ்ப்ரெட்டட் ஒர்க் பண்ணுறத மாதிரி இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு டோன் வைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோன் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப அழகாலாம் இருக்காது. அதனால் நம்ம வந்து மனம் தளர வேண்டாம். ஆனால் அடுத்தடுத்த டோன் அப்ளை பண்ணி அதோட ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பண்ணுறது வந்து நம்ம நினச்ச ரிசல்ட்டுக்கு எடுத்துட முடியும். அதே சமயம் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு டோனை கடக்கிறது தான் நம்மளுக்கு மன ரீதியாகவும் கஷ்டமாகவே இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு டோனை அப்ளை பண்ணி கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற அவுட்புட்டை நம்மளால் எடுத்துட முடியும். இப்போ இந்த பகுதியில் நாற்று நட்டுருக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம ப்ரஷ்லேருந்தே அதுக்கான ரிசல்ட்டு சின்ன சின்ன டீட்டெயில் கிடைக்கிற மாதிரி ப்ரஷ்ஷை விரித்து வச்சு பண்ணியிருக்கிறோம். அடுத்தது இப்போது ஸ்கை ஒர்க் பண்ணியிருக்கோம், அடுத்தது லேண்ட் ஒர்க் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டையும் இணைக்கிற ஒரு இடமா ஒரு லாங் ஷாட்டில் நம்ம வந்து மரங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு எஃபெக்டாக வந்து வச்சிடலாம். இப்போது லாங்கில் வந்து மரங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கலர் அப்ளை பண்ணலாம். இப்போது அப்ளை பண்ணுற இந்த மரத்துக்கான ஸ்ட்ரோக்ஸ் தான் நம்மளுக்கு ஸ்கைக்கும் லேண்டுக்குமான பகுதியை நம்மளுக்கு பிரித்து காட்டும். அதே சமயம் ரெண்டையுமே இணைச்சியும் காட்டும். இப்போது நான் அந்த மரங்கள் அப்ளை பண்ணும்போது நான் வாட்டர் வந்து போர்டு ஈரமாக வச்சுக்கல, காஞ்சதுக்கப்புறம் தான் செகண்ட் டோனாக தான் நான் அப்ளை பண்ணுறேன். ஏன் அப்படின்னா ஈரமாக இருக்கும்போதே நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னா அது ஸ்ப்ரெட் ஆகிடும். மேலே ஸ்கைக்கு கூட ஸ்ப்ரெட் ஆகும், கீழே வந்து லேண்டில் கூட ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் அந்த இடம் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் செகண்ட் டோன் வந்து காஞ்சதுக்கப்புறம் வச்சேன். அடுத்தது இந்த வயல்வெளியில் நிலங்களை பிரிக்கலாம். அதாவது வரப்புகள்லாம் எப்படி எப்படியெல்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி லேண்டை நம்ம பிரிக்கலாம். பிரித்து காட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயில் இன்னும் ஆட் ஆகும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டட் ஒர்க் நீங்கள் செஞ்சு பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா கேன்சன் போர்டு அல்லது வாட்டர் மேன் ஷீட்டு இந்த மாதிரி வாட்டர் கலர் போர்டெலாம் வாங்கினீங்க அப்படின்னா அது நம்மளுக்கு காஸ்ட்லியாக தான் கிடைக்குது. ஆனால் பயிற்சி செஞ்சு பார்க்குறதுக்கு அவ்வளோ காஸ்ட்லி போர்டு நம்ம வாங்கி பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி காஸ்ட்லியான போர்டு நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம பயிற்சி தான் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே பஃபோர்டு அப்படிங்கிற ஒரு போர்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பஃபோர்டு வந்து என்ன ரேட்டுக்கு 10 ரூபா அல்லது 15 ரூபா தான் விற்கிது. அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டு அதில் நீங்கள் பயிற்சி பண்ணி பார்க்கலாம். அந்த பஃபோர்டும் நம்மளுக்கு வாட்டர் கலர் எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது தான், வாட்டரை வந்து உறிஞ்சிக்கக்கூடியது தான். அது வாட்டர் கலர் பண்ணுறதுக்கான பயிற்சி பண்ணுறதுக்கான ஒரு நல்ல போர்டு தான். நீங்கள் பஃபோர்டு கூட வாங்கி ஆரம்பத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த லேண்டு பகுதியில் வரப்புகள் பிரித்ததுக்கப்புறம் கீழே வந்து நாற்றெல்லாம் அங்கங்கே இருக்கிற மாதிரி ப்ரெஷ்ஷை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ப்ரெஷ்ஷை வந்து பட்டையாக வச்சு அழுத்தி எடுத்துட்டேன் அப்படின்னா ப்ரெஷ்ஷோட அந்த ஹேர்லாம் எனக்கு விரிஞ்சு நிற்கும். அப்போ விரிஞ்சு நின்னது அப்படின்னா நான் ஈஸியாக இந்த மாதிரியான டீட்டெயில் பண்ணுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து கலரை வந்து ரொம்ப நம்ம தண்ணியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. ஓரளவு கொஞ்சம் கலர் அதிகமாக வாட்டர் கம்மியாக உள்ள பகுதியை தான் எடுத்து நம்ம அப்ளை பண்ண முடியும். தண்ணியாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி டீட்டெயில் அப்ளை ஆகாது. இப்போது நம்ம லேண்டு பகுதி கொஞ்சம் காயிட்டோம். ஆனால் ஸ்கை பகுதியில் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் வேணும், நம்ம வச்ச கலர் வந்து ரொம்ப கலராகவே இல்லை, ரொம்ப ஃபேடாக இருக்குது, கலர் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மீண்டும் ஃபுல்லாகவே ஸ்கையில் ஒரு டைம் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு மீண்டும் நீங்கள் கலரை அடுத்தடுத்தது எடுத்து வைக்கலாம். அப்போது ஸ்ப்ரெட் ஆகிற அதே ஃபீல்ட்லையே ரெண்டாவது முறையும் ஸ்ப்ரெட் ஆகும். அல்லது கலர் வச்சுட்டு நீங்கள் வாட்டரை எடுத்து அதோட எட்ஜஸ்லாம் தொடச்சி எடுத்துடலாம். அப்படியும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாகவே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்று வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு கலர் வைக்கலாம், அல்லது கலர் வச்சுட்டு வாட்டர் எடுத்து அதோட எட்ஜஸ் மட்டும் தொடச்சி எடுத்துடலாம். இப்படி ரெண்டு விதத்துலையுமே ஸ்ப்ரெட்டட் ஆகும். இப்போது நம்ம ஸ்கை பகுதியிலேயே நம்ம டார்க் தேவை அல்லது இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு கலர் இன்னும் தேவை அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் மீண்டும் மீண்டும் நம்ம டீட்டெயில் ஆட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த இடங்கள்ல லைட்டு வேணும் அப்படின்னா நம்மளால் லைட்டு மட்டும் விட முடியாது, டார்க் மட்டும் எவ்வளோ வேணாலும் ஏற்றிக்கிட்டே போகலாம். இப்போது ஸ்கை லேண்ட் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போது லேண்ட் பகுதியில் வரப்புக்கான டீட்டெயிலுக்கு ஒரு டார்க் ஒன்று வச்சுருவோம். வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயில் இன்னும் பிரிஞ்சு தெளிவாகவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் டீட்டெயிலுக்கு இந்த வரப்பு மேலே கொஞ்சம் நிறைய மரங்கள் செடி கொடிகள் இருக்கிற மாதிரி ஒரு லாங்காக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு எஃபெக்டில் ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே அதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணுறோம் பாருங்கள். இந்த இடத்துல இப்படி ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல செடி கொடிகள் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு டீட்டெயில் கிடச்சிரும். இப்போ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு லேண்டு பிரிஞ்சு இருக்குது, அதே சமயம் டீட்டெயிலும் கிடச்சிருக்குது. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மரங்கள் வரையலாம். இப்போ மரங்களை எங்கே வரையணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு போட்ட கீ ஸ்கெட்சிலே நம்ம போட்டு வச்சுருந்தோம். நீங்கள் அந்த மாதிரியான ஏரியாவிலேயே நம்ம கரெக்டாகவே அப்ளை பண்ணி மரங்களை வரைஞ்சிக்கலாம். இப்போது இந்த இடத்துலேருந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு மரத்தை அப்ளை பண்ணுறேன். இந்த மரங்கள் வரையணும் அப்படின்னா ரொம்ப டீட்டெயில் நம்ம பண்ண போகிறதில்ல, ஏன்னா இது எல்லாமே சில் அவுட்டாக தான் நம்ம காட்ட போகிறோம். அப்போ சில் அவுட்டாக காட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு மரத்துக்கான அவுட்லைன் மட்டுமே கரெக்டாக தெரிஞ்சிருச்சு அப்ளை பண்ண அப்படின்னா போதுமானது. ஒரு மரம் போட்டால் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதில்ல, அதனால் ஒரு குரூப்பாகவே மரங்கள் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது கீ ஸ்கெட்சில் பண்ண மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கீ ஸ்கெட்சுங்கிறது ஒரு ஐடியாவுக்காக தான் நம்ம பண்ணணும். இப்போது மரங்கள் வந்து இந்த டீட்டெயில் போதும் அப்படின்னு நினச்சா நீங்கள் அதோடய முடிச்சுக்கலாம். அல்லது இன்னும் மரங்கள் எனக்கு தேவைப்படுது, டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலுக்கான மரங்கள் தேவைன்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் மரங்களை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த ஒர்க்கை பொறுத்தளவு ரொம்ப எளிமையாக எல்லாமே ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை மட்டுமே வச்சு தான் ஹேண்டில் பண்ணுறோம். அப்போது இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று தான். அந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை நான் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது, அதுக்கு என்ன நான் பயிற்சி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம பென்சிலுக்கான லைன் ப்ராக்டிஸ் எப்படியெல்லாம் பயிற்சி எடுப்போமோ அதே மாதிரி ப்ரஷ்ஷுக்கான பயிற்சியும் இருக்குது. ப்ரஷ்ஷை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ப்ரஷ்ஷோட ஹேண்ட்லிங் எனக்கு தெரிய வரணும். தெரிய வரணும் அப்படின்னா நம்ம ப்ரஷ்ஷை வச்சு எப்படி எப்படியெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற பயிற்சியை நான் எடுத்து பார்க்கணும். அப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். எந்த ஸ்ட்ரோக்கை எப்படி வச்சா எப்படி அவுட்புட் கிடைக்குது அப்படிங்கிற ரிசல்ட்டும் நம்மளுக்கு தெரிய வரும். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ரொம்ப விலை குறைவாக உள்ள பஃபோர்டு கூட வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதில் வந்து ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங்க்கான பயிற்சியை நீங்கள் கட்டாயம் எடுத்து பாருங்கள். அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு படம் வரையும் போது அதில் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து ஸ்கை வரைஞ்சிட்டோம், லேண்ட் வரைஞ்சிட்டோம், லாங்கில் ரெண்டையும் இணைக்கிற மாதிரியான ஒரு மரங்களை வரைஞ்சிருக்கிறோம், மலைகளும் வரைஞ்சிருக்கோம். அதே சமயம் டீட்டெயிலுக்கான மரங்களையும் வரைஞ்சிட்டோம். வயல்வெளியை பிரிக்கிறதுக்கு வரப்புகளையும் நம்ம பிரித்து வச்சிட்டோம். ஆனால் எம்டியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு நினச்சோம். அதனால் இந்த இடத்துல வந்து ஹியூமன் ஃபிகர் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ ஹியூமன் ஃபிகர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு செயல் வந்து நடக்குது அப்படிங்கிற ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும்.
அதனால் இந்த வரப்பு மீது வந்து ரெண்டு பேர் நடந்து போகிற மாதிரி, ஒரு ஆடுகளை ஓட்டிக்கிட்டு நடந்து போகிற மாதிரி நம்ம சின்னதாக ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே செல் அவுட்டாகவே நம்ம காட்டினா போதும். அது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் டீட்டெயிலை கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து ஹியூமன் ஃபிகர் வந்து நம்ம ரொம்ப பெருசாலாம் வரைஞ்சிடக்கூடாது. ஏன்னா மரமே நம்ம எந்த சைஸ் வரைஞ்சிருக்கோமோ அதுலேருந்து ஹியூமன் ஃபிகர் என்ன சைஸ் இருப்பாங்க அப்படிங்கிற கெஸிங்கில் தான் நம்ம ஹியூமன் ஃபிகர் இந்த இடத்துல போடுறோம். இப்போ இந்த ஹியூமன் ஃபிகர் போட்டதுக்கப்புறம் இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக ஒரு ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கை நீங்களும் அட்டன் பண்ணி பாருங்கள். அதுக்கான ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வரையும் போது ஏதேனும் சந்தேகங்கள் வந்தால் நீங்கள் நேரடியாகவே எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.